வணக்கம் dpk talks. வாழை திரைப்படத்தை பார்த்து இப்போ வரைக்குமே பல பிரபலங்கள் தொடர்ந்து வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில் நம்ம தமிழ்நாட்டோட முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வாழை திரைப்படத்தை பார்த்துருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போது அமெரிக்காவில் இருக்கார். அங்கே பிரான்சிஸ்கோவில் வாழை திரைப்படத்தை பார்த்துருக்காரு. வாழை திரைப்படத்தை பார்த்ததுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மாரி செல்வராஜுக்கு என்னோட அன்பான வாழ்த்துக்கள். பசியோட அந்த சிவனஞ்சன் தவிச்சப்போ 1000 வாழைத்தார்களை நாம் சுமந்தது மாதிரி mariselvaraj அவர்கள் படைப்பை கொடுத்துருக்காரு. இது போல் எந்த சிவனந்தமும் இந்த மாதிரி பசியை எதிர்கொள்ளக்கூடாதுன்னு தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் நாம் காலை உணவுகளை வழங்கி வர்றோம். இன்னும் நாம் பல மாற்றங்களையும் பயணத்தையும் தொடங்கி நடைபோடுவோம். மீண்டும் மாரி செல்வராஜுக்கு என்னோட அன்பான வாழ்த்துக்கள்னு சொல்லி mariselvaraj அவர்களை அதிகமாக புகழ்ந்திருக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இதே போல் வாழை திரைப்படத்தில் நடித்த அத்தனை கலைஞர்களுக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.